ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த மூங்கில் செடியை பற்றி சொல்லலான்னு வந்திருக்கேன். இப்போ நான் இடையில ஒரு ரீசெண்டாக எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் நான் அந்த மூங்கில் செடி வாங்கி, இடையில ரெண்டு மூணு தடவை நான் வாங்கி அதில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எனக்கு ஒன்றும் சரியாக வரல. அது என்ன தப்பு பண்ணுறேங்கிறது எனக்கே தெரில. அதுக்கப்புறம் வாங்கின இடத்துலையே போய் என்ன பண்ணுனா அது சரியாகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அதை இப்போ வந்து நான் சரி பண்ணிக்கிட்டுருக்கேன். எப்படி இருக்காங்கன்னு பாருங்களேன். அவங்க கொடுக்கும் போது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க, நம்மளும் வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அந்த நர்சரி பக்கமே நம்ம போக மாட்டோம். ஆனால் இந்த ட்ரிப்பு நான் அந்த மாதிரி பண்ணலை. வாங்கிட்டு வந்ததுலேருந்து அவங்ககிட்ட போய் கேட்டுட்டு தான் வந்து ஏன் அந்த செடியெல்லாம் ஒரு மாதிரி மஞ்சள் பூத்து கொஞ்ச நாளே ஒரு மாதிரி, அது எப்படி சொல்கிற, மஞ்சள் பூக்குது, அதுக்கப்புறம் அந்த செடி செத்தது மாதிரி ஆயிடுது. அதை அதுக்கப்புறம் எடுத்து போட்டுருங்க எடுத்து போட்டுருங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த ஒன்று வந்துச்சுன்னா மற்ற எல்லா செடிக்கும் பரவும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி மூணு நாலு இது நான் வந்து எடுத்து போட்டுட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒரு மனசு கேட்கல, இது எப்படியாவது ஏன் எல்லா இடத்துல நல்லா வளருது, நம்ம மட்டும் ஏன் இது வளர்க்க முடியலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அதுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் இந்த தண்ணியை நான் தினமும் மாற்றுறேன். செடியை குளிப்பாட்டுற மாதிரி நல்லா அதை வந்து எந்த ஒரு தூசியும் இல்லாமல் தண்ணி பாருங்களேன், வேருக்கு பக்கத்தில், அதாவது ரொம்பவும் இல்லாமல் வேருக்கு மட்டும்தான் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன் தண்ணி. அந்த மாதிரி தான் வைக்கணும். இதில் வந்து எந்த ஒரு தூசி, அதாவது தண்ணி வந்து நல்ல தண்ணி மட்டும்தான், உப்பு தண்ணி இல்லாமல் நம்ம குடிக்கிறோம்ல ஃபில்ட்ரு வாட்டர், அந்த தண்ணி மட்டும்தான் ஊற்றணும். அப்புறம் இந்த செடியில் எந்த ஒரு தூசிகள் இருந்து இந்த பூச்சிகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்ருக்க மாதிரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த செடியை ஒரு குளிப்பாட்டு குளிப்பாட்டிட்டு தான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த க்ரீன் கலரை பாருங்கள், எப்படி வளர்ந்துருக்காங்கன்னு பாருங்கள். இதை நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேங்கிறக்காண்டி தான் வீட்டில் இருக்கனால நான் மாடி தோட்டத்துக்கு போகல, இதை நான் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஒருத்தவங்க என்னுடைய கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, மாடி தோட்டத்துக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற மாதிரி. அது உள்ள கதையை நான் சொல்லிடுறேன், கேட்குறக்கு நேரம் இருக்கிறவங்க கேளுங்க. சின்ன கதை தான், ஆனால் லாங்காக போகுதா என்னங்கிற மாதிரி தெரியல. எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பறவைகளுக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கும் போது யூடியூப்பை வந்து எதாவது ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கும் போது உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நான் மலர் அலங்காரம் தான் பண்ணினேன். மலர் அலங்காரம் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது கலைக்கிற போது ஒரு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அதனால என்னால் அதை வந்து தொடர முடியல, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மாடி தோட்டத்துக்கு போய் செடி வைக்க ஆரம்பித்தேன்.
அந்த செடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்தேன், ஒவ்வொரு செடியாக வச்சு தான். ஏன்னா நிறைய செடிகள் வந்து வரல. ஏன்னா ரெண்டாவது மாடி வெயில், மதுரை வெயில் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கணும். அதனால் நிறையா செடியெல்லாம் எனக்கு வரவே இல்லை. அதனால் எடுத்தோன்னே நீங்கள் வந்து நிறையா காசு போட்டு வ செடியெல்லாம் வச்சிடாதீங்க. ஒன்று ரெண்டாவே கொண்டு வாங்க. வெயிலுக்கு எந்த செடி வந்து நல்லா இருக்குங்கிற மாதிரி பாருங்கள். அந்த செடியை வச்சதுக்கப்புறம் மூவ் பண்ணி ஒவ்வொரு செடியாக நீங்கள் வாங்கி வைங்க. மெயினாக வந்து செம்பருத்தி வரும், எந்த வெயிலுக்கு வந்து செம்பருத்தி வரும். பூச்செடியில் வந்து நான் சொன்னேன்ல, மேரிகோல்டு, வாடாமல்லி இந்த மாதிரி செடியெல்லாம் பூச்செடி வரும். மல்லிகைப்பூ வரலாம். நான் இன்னும் வைக்கலை, வச்சு பார்க்கல. ஆனால் வெயிலுக்கு வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வைங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய செடி வந்து விவசாயத்தில் வந்து நம்ம காய்கறி தோட்டம் போடுறோம்ல, அந்த தோட்டத்துக்கு தயவுசெய்து நான் ரொம்ப இதாக கேட்டுக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டுக்கிறேன் என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் படிக்கிறோன்னா தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்டுட்டு தான் நம்ம வந்து அதை செய்ய முடியும். படிப்பாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் காலேஜ் அப்படிங்கிற மாதிரி. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு விவசாயி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க நாற்று கொடுப்பாங்க. நான் வச்சுருக்க கத்திரிக்காய் செடி எல்லாமே நான் போட்டு வளர்க்கலை, அவங்க நாற்றா கொடுத்தாங்க, குட்டி குட்டி நாற்றா கொடுத்தாங்க. அவங்ககிட்ட எப்படி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுட்டு தான் இது நான் வச்சேன். நான் கையில் வச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கனால செல்லு ஆடுதா என்னன்னு தெரியல. எனக்கு மைக்கு இந்த மாதிரி எதுவும் கிடையாது, சும்மா ஒரு செல்லை வச்சு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க கேட்டனால நான் இந்த ஒரு ஒரு வீடியோ பதிவு பண்ணலாங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஏன்னா நம் எப்படி விதை போட்டு வளர்த்தாலும் அது வந்து சரியாக வரல, எனக்கு எதுவும் வரல. நிறைய நான் விதை வாங்கிட்டேன். ஒவ்வொரு கடையிலையும் சொல்லுவாங்க, நெல்லுப்பேட்டையில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து செடியோட விதையெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் போட்டு பார்த்து எனக்கு வரவே இல்லை. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயம் பண்ணுறவங்ககிட்ட நான் போய் கேட்டேன். அவங்க நாற்று ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த நாற்று எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு மண் கலவையும் சொல்லி கொடுத்தாங்க, அந்த மாதிரி மண்ணை வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றிடுங்க அப்படின்னு. அதனால் நீங்கள் மாடித்தோட்டம் போடுறதா இருந்தீங்கன்னா சின்னதாக ஆரம்பிங்க. உங்களுக்கு பே தெரிஞ்ச யார்கிட்டையாவது விவசாயம் பண்ணுறவங்க யார்கிட்டையாவது இந்த மாதிரி நாற்றெல்லாம் கேளுங்க, அவங்க தருவாங்க. ஒன்று ரெண்டுலாம் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து மாடித்தோட்டத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல பூச்செடி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் வந்து செடியாகவே கிடைக்கும். நம்ம காய்கறி செடிகள் எல்லாமே வாங்குறது வந்து விதை மூலமாக கொண்டு வர்றது வந்து சரியாக எனக்கு வரல. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த யூடியூப்புக்குள்ளே ஏன் வந்தேன் அப்படிங்கிறது ஒரு சின்ன காரணமும் இருக்குது.
அம்மா கொஞ்சம் தவறிட்டாங்க. அதில் கொஞ்சம் டிப்ரெஷனாக இருந்தேன் நான். அப்போ தான் கொஞ்சம் அது மாத்திரையெல்லாம் எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு பிடிச்சமான சில விஷயங்கள் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஆரம்பித்ததான் இந்த யூடியூப் சேனல். ஆனால் நிறைய பேர் பார்த்துட்டு லைக் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு எல்லாம் உங்களுடைய உங்களுக்கு எல்லாத்துக்குமே thanks சொல்லணும் அதுக்கு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் மனசு இப்போ மாறி இருக்குது எல்லாமே. நிறைய ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில் இருக்கவங்க என்னுடைய நலம் விரும்பிகள்லாம் நிறைய செடி கொடுக்குறாங்க எனக்கு. இதை வைங்க, தோட்டத்தை பார்த்துட்டு இதெல்லாம் வச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி கூட ஒருத்தவங்க வந்து எனக்கு வெத்தலை கொடி கொடுத்தாங்க, வைங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மாடி தோட்டத்துக்கு வராது, ஏன்னா போடுற வெயிலுக்கு அது வருமா என்னங்கிறது தெரியலை. கீழே வச்சுருக்கேன், பார்த்துட்டு தான் வைக்கணும். இது லாங் வீடியோவாக இருந்தாலும் அவங்க கேட்டதுக்காண்டி ஒரு பதில் சொல்கிறேன், அவ்வளோதான். முதல்ல சின்ன சின்னதாக ஆரம்பிங்க. ஏன்னா இந்த நேரம் சித்திரை மாதம் வந்துருச்சு, பங்குனி அடுத்து சித்திரை. வெயிலுக்கு வந்து புதுசாக மாடி தோட்டங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி செடிகள் வாங் வாங்கி வச்சு அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். ரொம்ப thanks. ஆனால் நிறையா குளறி தான் பேசுவேன், அதையும் கேட்டுட்டு எனக்கு வந்து நிறையா லைக் பண்ணியிருக்கீங்க, என்னோடய சேனலை பார்க்குறீங்க, அதுக்காண்டி உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. சரி, அடுத்த ஒரு வீடியோவில் நான் பா பேசுகிறேன்.